ஒரு நாள் சனி பகவான் இந்திரனுடன் பேசிக் கொண்டிருந்தார். இந்திரன் கேட்டான், யாரும் உன் பிடியிலிருந்து தப்ப முடியலையா? சனி யோசித்தார். ஒரே ஒருவர்தான், சிவன். அவரையும் பிடிக்கும் காலம் வந்துவிட்டது என கூறிவிட்டு வேகமாக கைலாயத்திற்கு சென்றார். சிவன் கேட்டார், சனீஸ்வரா, இந்த அவசரம் என்ன? சனி, இறைவா, இப்போ உங்களை பிடிக்க நேரம் வந்துவிட்டது. சிவன் சிரித்து சொன்னார், விதி என்னவோ நான் தான் வகுத்தவன், என்னை எப்படி பிடிப்பே? பின்னால் சிவன் பார்வதி தேவியின் ருத்ராட்ச மாலையில் மறைந்தார். அந்த சக்தி வாய்ந்த ருத்ராட்சத்தில் சனியும் நெருங்க முடியவில்லை. சனி என்ன செய்தார் தெரியுமா? அந்த இடத்தில் உட்கார்ந்து நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிக்கத் துவங்கிவிட்டார். 7.5 நாழிகை கழித்து சிவன் வெளிவந்தார். பார்த்தாயா சனீஸ்வரா, நான் கூறியது பேயால் உன்னால் என்னை பிடிக்கவே முடியாது என்றார். இதற்கு கேட்டு அமைதியாக பதிலளித்த சனி பகவான், பரம்பொருளே, நான் உங்களை பிடிக்கவில்லை. ஆனால் உலக உயிர்கள் அனைத்தையும் தனக்குள் அடக்கி வைத்துள்ள தங்களை 7.5 நாழிகைகள் ஓரிடத்தில் ஒடுங்கி ஒரு ருத்ராட்சத்திற்குள் சிறை இருக்கும்படி செய்துவிட்டேனே. இதுவே நான் தங்களை பிடித்ததற்கு சமம்தான் என்றார். ஓம் சனீஸ்வராய நம.